இப்போ நடந்து முடிஞ்ச I P L twenty twenty four ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் சர்ப்ரைஸாக வந்து ஒரு அன்கேப்டு பிளேயரை எடுத்திருக்காங்க. அவரை பற்றின டாக்ஸ் யாரா அவர் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ் கிட்டே ஒரு கேள்வி இருக்குது. Sameer Rizvi Chennai Super Kings வந்து பார்த்தீங்கன்னா இவரை பை பண்ணாங்க, ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பை பண்ண விதம் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெசிவாக இருந்ததுன்னே சொல்லி ஆகணும். ரிஸ்வியை எவ்வளோ அமௌண்ட் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அவர் மேலே பிட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆல்மோஸ்ட் நைன் க்ரோர் கிட்ட போனார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் தயங்காமல் அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிட் பண்ணாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா Rizvi சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் க்ரோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. யாரா இந்த Rizvi அப்படின்ற மாதிரி ஒரு சில CSK ஃபேன்ஸ்க்கு கேள்வி இருக்கும். Rizvi வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். சுரேஷ் ரெய்னாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு ஸ்டேட்டை சேர்ந்தவர் தான். சுரேஷ் ரெய்னாவோட ரெக்கமெண்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எடுக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. பட் வந்து பார்த்தீங்கன்னா இவர் முழுக்க முழுக்க சுரேஷ் ரெய்னாவோட ரெக்கமெண்டேஷன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஆடிட்டர் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. முக்கியமாக ஸ்பின்னர்ஸ் நல்லா விளையாடுவார் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. Sameer ரிஸ்வியோட ஸ்டாட்ஸ் பார்த்துருவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் ஸ்டேட்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்னிங்ஸில் நானூற்றி ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு. இருபத்தொம்போது பவுண்டரி, முப்பத்தேழு சிக்ஸர். இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கணும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹிட்டர். அதுக்கப்புறம் யூபி டி டுவெண்ட்டி லீக்ல வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்னிங்ஸில் நா நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. அவரோட அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எண்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு ஃபோர், முப்பத்தெட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஓவரால் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டாட்ஸ் சொல்ல வர்றது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹிட்டர். அது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸை நல்லா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்ற போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. மோஸ்ட்லி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் பிளேயராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா டேரல் மிச்சில் அவைலபிளாக இல்லைனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் இல்லைனா இவர் அந்த இடத்துல விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன். ஓகே, ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்வியை சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒர்த்தான பிளேயரா அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.